உலகம் மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டிருக்கிற இந்த நிச்சயமற்ற தருணத்தில் தொடர்ந்தும் பார்வையாளராக இருந்து கொண்டிருப்பது என்பது பைத்தியக்காரத்தனம் என ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அறிவித்துள்ளார். ரஷ்யா எங்கள் வரம்புகளை சோதித்து வருகிறது. பிரான்சுக்கும் ஐரோப்பாவுக்கும் அச்சுறுத்தலாக உள்ளது. அமெரிக்கா இனி எங்கள் பக்கம் நிற்கவில்லை என்றால் அந்த நிலைமையை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக வேண்டும் என ஜனாதிபதி ஐரோப்பிய நாடுகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஐரோப்பிய நாடுகள் தத்தமது பாதுகாப்புக்கான செலவுகளை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய அவர் சகல நாடுகளினதும் படைகளுக்கு பொறுப்பான தளபதிகளை அடுத்த வாரம் பாரிஸில் முக்கிய கூட்டம் ஒன்றுக்கு அழைத்திருக்கிறார். அதிபர் மேக்ரோன் பூகோள அரசியலில் ஏற்பட்டிருக்கின்ற திடீர் மாற்றங்கள் தொடர்பாக இன்றிரவு தொலைக்காட்சி வழியாக நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்றவுள்ளார். அந்த உரையிலேயே அவர் மேற்கண்ட தகவல்களை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனுக்கான ராணுவ மற்றும் நிதி உதவிகளை இடைநிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றார். உளவு தகவல்கள் உக்ரைனுடன் பகிர்ந்து கொள்வதும் நிறுத்தப்படுவதாக சிஐஏ அறிவித்துள்ளது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த முடிவுகள் போர்க்களத்தில் உக்ரைனை மிகவும் பலவீனமான நிலைக்கு தள்ளியிருக்கிறது. உக்ரைனின் பாதுகாப்புக்கான பொறுப்பிலிருந்து அமெரிக்கா திடீரென விலகுவதால் ஏற்பட்டிருக்கின்ற வெற்றிடத்தை எவ்வாறு இட்டு நிரப்புவது என்ற மாபெரும் சவால் ஐரோப்பிய நாடுகள் முன்னெழுந்து நிற்கின்றன. அணுவாயுத தாக்குதல் பாதுகாப்புக்கு இதுவரை நாளும் அமெரிக்காவிடம் தங்கியிருந்த ஏனைய ஐரோப்பிய நாடுகளை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து ஆகிய இரண்டு வல்லரசுகளின் மீது பொறிந்திருக்கிறது. நாங்கள் இப்போது ஒரு புதிய சகாப்தத்தில் இருக்கிறோம் என்று இந்த நிலவரத்தை மேக்ரோன் தனது உரையில் குறிப்பிட்டிருக்கிறார். உக்ரைன் விடயத்தில் அமெரிக்கா தனது நிலைப்பாட்டை மாற்றியிருப்பதையும் ஐரோப்பிய பொருட்களுக்கு சுங்கவரி விதிக்கப் போவதாக அது மிரட்டியிருப்பதையும் மேக்ரோன் நினைவுபடுத்தினார். மேக்ரோன் தனது உரையில் மேலும் கூறுகையில், அமெரிக்கா எங்கள் பக்கம் நிற்கும் என்பதை நம்ப விரும்புகிறேன். அது எதுவானாலும் நாங்கள் நிச்சயம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அமைதிக்கான உறுதியான மற்றும் நீடித்த திட்டம் ஒன்றை உருவாக்குவதில் பிரான்ஸ் உக்ரைனுடனும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளுடனும் ஓரணியில் நிற்கின்றது. ஆனால் அமைதிக்கான வழி என்பது உக்ரைனை கைவிடுவதாக இருக்க முடியாது. சமாதான உடன்பாடு ஒன்று எட்டப்பட்டால் உக்ரைனை பாதுகாப்பதற்காக ஐரோப்பிய அமைதி காக்கும் படைகள் அங்கு நிலை கொள்ளும். இவற்றை உத்தரவாதப்படுத்தும் உடன்பாடு அவசியம் என அவர் குறிப்பிட்டார்.